இப்போ வைரமுத்து அவர்கள் எத்தனையோ கவிதைகள் புத்தகங்கள் வெளியிட்டிருக்கார். எத்தனை பேர் கையில் இருக்குது? அவங்க என் இசை வந்து இந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்றதுல என்ன உங்களுக்கு குறைச்சல் ஆயிடுதுன்னு கேட்கிறேன். ஒரு செய்தி எல்லாருக்கும் விமர்சனம், மோடி அவர்கள் அம்பேத்கரை போல அப்படின்னு சொன்னார். இசைக்கருவிகள் அத்தனையும் ஆரியத்துக்கு சொந்தமானது. கபாலி படம் திரைப்படம் வந்து ப. ரஞ்சித் அவர்கள் படம் எடுக்கும்போது நீ அவருக்கு போய் நீ படம் நடிக்கிறீங்களா? அந்த ஆதிக்கம்தான் இன்னைக்கு அப்படியே தொன்று தொட்டு இன்னைக்கு இசைஞானி இளையராஜாவை பதம் பார்க்குது.
பேட்டன் ரைட்ஸ் எல்லாருக்கும் உண்டு.
பேட்டன் ரைட்ஸ் எல்லாரும். அப்போ இது இளையராஜா அவர்கள் கேட்டால் மட்டும்
வைரமுத்து அவர்கள் வந்து எம்பி ஆகிறதுக்கு ஆசைப்பட்டு இது போல பேசுறாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
என்னடா இது, ஒரு இசையமைப்பாளராக இருந்தவர் போயிட்டு ஒரு எம்பி ஆகிட்டாரு. நாம வந்து இத்தனை கவிதை எழுதி பாடி முதலமைச்சருக்கெல்லாம் பாடி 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 பாடிக்கினே இருக்கிறோம், நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்கலையே. நீங்கள்லாம் எங்கே இருந்தீங்க? நாங்கள் இன்னைக்கு வந்து இப்படி நீங்கள் இருக்கிறீங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்றாங்க. உங்களுடைய சாதிய வன்மம் உங்களை அறியாமல் வெளிவருது.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் கூகா பகல்வன் வந்திருக்காரு. அவர்கிட்ட இன்னைக்கு என்ன விவாதம் பண்ண போறோம்னா, சமீபத்தில் நடந்த ஒரு இசை விழால வைரமுத்து அவர்கள் இசை பெரிதா மொழி பெரிதான்ற மறுபடியும் ஒரு சிக்கலானதை கொண்டு வந்திருக்காரு. இதுல நிச்சயமா வந்து ஒரு உள் அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம கருதுவதை விட நமக்கு நம்ம கிட்ட வந்து இருக்க பகலவன் பல தகவலை வந்து தெரிவிக்க இருக்கார். வணக்கம் பகலவன்.
வணக்கம்.
இசைஞானி இளையராஜா 1000க்கு மேற்பட்ட படங்களில் இசையமைத்தவர். இன்றைக்கு உலகமே போற்றத்தக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். சமீபத்தில் வந்து அவர் மீது வந்து தாக்குதல் என்பது வார்த்தை தாக்குதல் என்பது வந்து அதை ஏற்றுக்கொள்ளும், அது ஏதாவது உள்நோக்கு இருக்கா? அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? மொழி பெரிதா இசை பெரிதான்னு இப்போ விவாதத்துக்கு வந்ததுக்கான காரணங்கள் என்ன?
இசைஞானி இளையராஜா அவர்கள் 1976இல் முதல் முறையாக அன்னக்கிளி என்ற படத்தில் மார்ச் 14 அப்படிதான் அந்த படம் வந்திருக்கு. இப்போ அன்னக்கிளி படம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்கிற முதல் படத்துக்கான இசையமைப்பாளர் அவர். அந்த படத்தில் இருக்கிற திரைப்படத்தில் இருக்கிற பாடல்கள் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா பாடல் வரிகளை விட அந்த இசை வடிவம் வந்து இன்றைக்கு அந்த அந்த இசை அந்த இசையுடைய ஓசைகள் வந்து அந்த ஓசைகள் வந்து எல்லோர் மனதிலும் அந்த வரிகள் பதிந்திருக்கிறதோ இல்லையோ, அந்த இசையினுடைய ஓசைகள் 76இல் இருக்கிறவங்களுக்கு அதை கேட்டு வந்தவங்களுக்கு இன்றைக்கும் அதை அப்படியே தெளிவாக சொல்லுவாங்க.
இசைதான் இந்த லலி, அந்த இன்னமும் அந்த கிராமத்துல எல்லாம் பார்க்கலாம். லலி லலி அந்த ஒரு ஒரு வார்த்தை வரும்.
இன்னொன்று சொல்லப்போனால் ஆர்கெஸ்ட்ராவில் வாசிக்கும் போது அந்த இசையை தவறாக வாசித்தால் எதிரில் உட்காந்துக்கிற ஆடியன்ஸை கேள்வி கேட்பார். அந்த அளவுக்கு இசையை வந்து ரொம்ப நுட்பமாக பார்த்து ரசித்து உயர்ந்திருக்கிற இசை எதுன்னு சொன்னால் இசைஞான இளையராஜா அவர்கள் இசையமைத்த இசைகள் தான். நீங்கள் பாடும்போது கூட வரிகளை பிழையாக போயிட்டு கூட யாரும் கேட்க மாட்டாங்க.
நிச்சயமா
ஆனால் இசையை பிழையாக வாசித்தால் உடனே இந்த இடத்த பிழைன்னு சொல்லுவாங்க.
இசையின் பிழையல்.
அந்த அளவுக்கு அவ்வளவு தூரம் வரிகளுக்கு ஒரு ட்ராக் போகும்போது இசைகளுக்கு ஒரு ட்ராக் வருதுன்னா அது இசைஞான இளையராஜாவுடைய இசை தான். ஆனால் வரிகள் எழுதும்போது அது வரிகள் தான், அதை யாரும் பாடல்கள்னு சொல்ல முடியாது. திரைப்படத்தில் வந்ததனால் ஒரு பின்னணி பாடகர் பாடியதனால் அது பாடல், இல்லை என்றால் அது வெறும் வரிகள் அல்லது கவிதைகள், அவ்வளவுதான்.
சரி,
இப்போ வைரமுத்து அவர்கள் எத்தனையோ கவிதைகள் புத்தகங்கள் வெளியிட்டிருக்கார். எத்தனை பேர் கையில் இருக்குது? யாராவது வச்சுருக்காங்களா? பொக்கிஷமாக வச்சுருக்காங்களா? ஆனால் இசைஞான இளையராஜா அவர்கள் இசையமைத்தது அல்லது பிற இசையமைப்பாளர்கள் அவர் பாடலுக்கு இசையமைச்ச பாடல்களை இந்த படத்தில் வந்திருக்கு, இந்த படத்தில் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகம் இது வைரமுத்து எழுதின கவிதைகள் இந்த புத்தகத்தில் இருக்கு, இந்த புத்தகத்தில் இருக்கு யாராவது சொல்றாங்களா? சொல்ல முடியுமா? சொல்லி இருக்காங்களா? இப்போ எல்லாருக்கிட்டையும் இந்த பாடல் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்குது. கடல் தாண்டி மலை தாண்டி உலக நாடு முழுவதிலும் போய் சேர்ந்துருக்குது. இசை கோர்ப்பால். இல்லை என்றால் அது வெறும் வரிகளாக உங்கள் வீட்டில் இருக்கிற அலமாரியில் தான் இருக்கும். இது என்னுடைய கருத்து. அதனால் இங்கே இசை பெரிதா வரிகள் பெரிதா என்று சொன்னால் மொழி பெரிதா.
மொழி பெரிதா?
மொழியா நீங்க சேர்க்குறீங்க?
கண்டிப்பா.
இளையராஜா யார் அவரு?
அவர் வந்து என்னன்னா மொழின்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு டெக்னிக்கல் யூஸ் பண்றாரு.
அவர் பாருங்க, இந்த உலகமே சொல்றது என்னன்னா இசைகளுக்கு மொழி கிடையாது, இசைக்கு மொழி கிடையாது.
மொழி கிடையாது.
ஃப்ளூட்டு புல்லாங்குழல் வந்து ஒரு குச்சி, அந்த குச்சியில் எவ்வளோ பெரிய ஓசையை இசைஞான இளையராஜா அவர்கள் அவங்க குரூப்பில் இருக்கிற ஆனால் நெப்போலியன் அவர்கள் வாசிக்கிறாங்க. இப்போ அந்த ஃப்ளூட்டில் வர இசை குயில் பாட்டு வந்தது என்ன மானேன்னு சொல்லுவோம். அந்த குயில் ஓசையை குயிலை கொண்டு வந்து வாசிக்க முடியுமா? கத்த சொல்ல முடியுமா? அந்த ஓசையை அந்த ஃபீலை ஒரிஜினலாக கொடுக்கறது இப்படி இருக்கணும்னு டேக் டேக் டேக்னு சொல்லி போயிட்டு அதை சரி பண்ணுறது யார்?
இசைஞானி இளையராஜா தான், இசையமைப்பாளர்கள் தான்.
அதனாலதான் அவர் பேரு.
இசைஞானி இளையராஜா கூட விட்டுருவோம், இசையமைப்பாளர்கள் தான். அப்போது நீங்கள் வந்து உங்கள் வரிகள் வந்து நீங்கள் வந்து ஒரு பாட்டு எதுனா எந்த பெண்டு வருது, எந்த மேலே போகுது, எந்த கீழே வருதுன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அதை கண்டென்ட் பண்ணுற இசையமைப்பாளர் தான் சொல்லுவாங்க. அப்போ இது எல்லாம் வந்து ஹிட் ஆகுதுன்னு சொன்னால் அதை வந்து இது ரொம்ப ரசனையோடு அந்த வரிகளுக்கு ஏற்ப வடிவம் கொடுக்கறது இசையமைப்பாளர் தான். அப்போது அவங்க என் இசை வந்து இந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்கிறதுல என்ன உங்களுக்கு குறைச்சல் ஆயுதுன்னு கேட்குறேன். சரி, ஒரு இசையமைப்பாளர் ஒரு கவிஞரை போயிட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவர் வந்து இந்த கவிஞரை எழுதுனா ஏற்றுக்கலாம், இல்லைன்னா இல்லை. என்ன உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது இசையமைப்பாளர் தான்.
நிச்சயமா
கவிஞர் போய் இசையமைப்பாளருக்கு வாய்ப்பு தர்றது இல்லை.
நிச்சயமா.
கவிஞர்கள் போயிட்டு எந்த இசையமைப்பாளருக்கும் வாய்ப்பு தர்றதில்லை. இசையமைப்பாளர்கள் தான் கவிஞர்களை உருவாக்குறாங்க. இப்போ நான் கூட நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறேன், நானும் பாடல்னு நான் சொல்லிக்கிறேன். ஆனால் யாருக்குன்னா தெரியுமா? தெரியாது. என் படத்தில் ஏதாவது ஒரு படத்துக்கு போயிட்டு அது ரெக்கார்டாகி அதன் பிறகு வெளியே வந்து அது ஹிட் ஆகின பிறகு இதை இன்னார் தான் எழுதினார் யாருன்னா உங்களை போன்ற நெறியாளர்கள் வந்து பேட்டி கேட்கும்போது தான் நான் எழுதுன்னு சொல்லும் போது தான் தெரியும் அது ஹிட்டானா. அதன் பிறகு நான் வந்து எப்படி எழுதுறேன் ஏதா போகிறேன், அப்புறம் வளர்ந்துட்டு பிறகு நீங்கள் என்ன வந்து இது பண்ணுறீங்க? எல்லாருக்கும் ஒரு தாக்கம் இருக்குது. என்னை முதல் முறையாய் அரசியலில் கூட ஒரு பேட்டி எடுத்தவர் ஜெயராஜா இருப்பார். நான் வளர்ந்து நாளைக்கு பெரிய இடத்துக்கு வரும்போது என்னிடத்தில் நேரடியாக மைக்கு நீட்டி கேட்டவர் ஜெயராஜா அவர்கள் தான், என்னுடைய நண்பர் தான், கேமராமேன் தம்பி தான் அப்படின்னு நான் அன்றைக்கி சொன்னா தான் அது நன்றி. நீங்கள் வந்து மைக்கை நீட்டும்போது உங்களை யாருன்னு தெரியும், உங்களை யார் பேட்டி கொடுக்க வந்து சொன்னது இப்போ அப்படின்னு சொன்னால் எப்படி நன்றி மறப்பதில்லை?
கண்டிப்பா கண்டிப்பா
அது
கண்டிப்பா. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர். இளையராஜா வந்து சமீபத்தில் வந்து நேர்மாறான பாஜக கட்சியில வந்து அவர் ஐக்கியமா இருக்காரு. அது ஒரு காரணமா இருக்கலாமா, இல்ல சாதி ரீதியா வந்து தாக்கப்படக்கூடிய ஒரு
நல்ல கேள்வி. அதாவது நான் முதலே சொன்னது தான், அவர் வந்து 76லேருந்து இசை பயணங்களை தொடங்கியிருக்கிறார்.
காரணமா இருக்குமா?
அந்த 76லேருந்து நம்ம பல்வேறு பாடல்களை கேட்டு வந்துருக்கோம். இளையராஜா அவர்கள் வந்து இப்போதான் கட்சியில் சேர்ந்துருக்காரு, 1.5 வருஷமோ 2 வருஷமோ ஆகுது. இது கொள்கை சார்ந்த விஷயம். அவர் எந்த இடத்தையாவது மேடை போட்டு கொள்கைக்கு எதிராக பேசின்னு இருக்காரா? இப்போ நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறார், எங்கேயாவது வந்து எதிர்கட்சிக்கு ஏதாவது எதிராக பேசியிருக்காரா? அதுக்கு நம்ம விமர்சனம் பண்ணலாம், அதுக்கு வந்து பதில் சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் இளையராஜா அவர்கள் எந்த இடத்திலாவது பேசியிருக்கிறாரா? முதல்ல அரசியல் கட்சிகள் ஏதாவது தாக்கி பேசியிருக்காரா? ஏதாவது அறிக்கை விட்டுருக்காரா? ஒரு செய்தி எல்லாருக்கும் விமர்சனம், மோடி அவர்கள் அம்பேத்கரை போல அப்படின்னு சொன்னார். அது வந்து விமர்சனம் இருக்குது, அந்த விமர்சனத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், அதில் வந்து மாற்றம் இல்லை.
இல்ல அது கண்டிப்பா
அது வந்து அவருக்கு நிகராக நீங்கள் ஒப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்டிச்சாங்க. அது விமர்சனமாச்சு, அதில் மாற்று கருத்து இல்லை நமக்கு. அவர் விருப்பத்துக்கு அவரு எந்த கட்சியில் இருக்கிறான்னு தேர்வு செய்யக்கூடியது அவருடைய விருப்பம். அது அதை யாரும் நம்ம வந்து கேட்க முடியாது. எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு இப்போ எங்கள் தலைவர் கூட சொல்லியிருக்கிறார், இசைஞானி இளையராஜா அவர்கள் அவரே ஞானி, அவர் மிகப்பெரிய மக்களுக்கு சொந்தக்காரர். அவருடைய இசை வந்து எல்லாருக்கும் தாக்கத்தை ஏற்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரை அவர் அரசியல் இல்லைனாவே ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அவர் போனது அதை வந்து பரிசீலனை செய்திருக்கலாம். அவர் அரசியல் தேவையற்றவர், அவர் எல்லாருக்கும் சொந்தமானவர். அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு கட்சிக்கு போயிட்டு தனிமைப்படுகிறார், அது எனக்கு வருத்தம் அளிக்குதுன்னு சொன்னார். அந்த வருத்தத்தை எல்லாருக்கும் இருக்கு, இசைப்பிரியர்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு.
இல்ல, சினிமா பீரியட்ல வந்து இப்ப சமீப காலமா வந்து பட்டியல் இனத்தாருடைய யார் வந்து இப்போ இளையராஜா சரி, மற்ற நிறைய பேர் இருக்காங்க, அவங்களால தொடர்ந்து வந்து தாக்கப்படுறதுக்கான காரணங்கள் என்ன? இது போல மன ரீதியான
அதாவது இது வந்து நல்ல கேள்வி. நீங்க இசை என்கிற கருவி முதல் எங்க இருந்தது?
தாக்குதல் என்பது
ஆரியத்திடம் இருந்தது. இசைக்கருவிகள் அத்தனையும் ஆரியத்துக்கு சொந்தமானது அப்படிதான் இருந்தாங்க. நீங்க வயலினை எடுத்துக்கினாலும் சரி, நீங்க வந்து வீணை எடுத்துக்கினாலும் சரி, மிருதங்கம் எடுத்துக்கினாலும் சரி, பரதநாட்டிய கலை எடுத்துக்கினாலும் சரி, இது எல்லாம் ஆரியத்துக்கு சொந்தமான ஒரு இதுவாக இருந்தது.
ஆரியத்துல
அவங்க தான் அரங்கம் போட்டு அந்த கச்சேரியை நடத்தி, அவங்க வந்து அந்த கச்சேரியை நடத்தி அவங்க வந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்குள்ள அந்த ஆதிக்கம் நிறைந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய இசைஞானியா மேஸ்ட்ரோ இளையராஜாவா வராருன்னு சொன்னா அதுக்கு பின்னாடி தாங்கி கொள்ள முடியாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போ இங்க வந்து சாதியா பிளவுபட்ட மண் கிடையாது. இது வந்து மதம் இல்லாத சாதியற்ற நாடாக தான் வந்து இருந்தது. தமிழ் கலாச்சாரத்துக்கு உயிரூட்டம் கொடுத்த மண்ணாக தான் இருந்தது. என்றைக்கு ஆரிய படை இங்கே வந்ததோ அன்னைக்கு தான் இங்கே வந்து சுக்குநூறாய் சாதிகளாய் சிக்கி கிடக்குறாங்க. அப்படித்தான் இசைத்தாகம் இன்னொருத்தருக்கிட்ட போகும்போது உன்னை தூண்டில் போட்டு இழுத்து தூண்டுதல் இட்டு இவன் நின்னாரு, அவன் இசை நீ கேட்குற, அவனுக்கு முன்னுரிமை கொடுக்குற, அவன் இந்த இயக்குனர், அவனுக்கு நீ வந்து போய் நடிக்கிற, நீ அவன் சொல்ற அவன் டேக்கு சொன்னா நீ நடிக்கணுமா, ஆடுன்னு சொன்னா ஆடணுமா, பாடுன்னா சொன்னா பாடணுமா, அவன் நம்மக்கிட்ட எப்படி கை கட்டி நின்றுந்தான், நம்ம இதுக்கு எதிராக வந்து சரிக்கு சமம் உட்காரந்தான், இன்னைக்கு போயிட்டு அவன் டேக்குன்னு சொன்னால் நீங்கள் போய் உட்காருங்க. இது வந்து ரஜினி சாருக்கு ஏற்பட்டிருக்குது. கபாலி படம் திரைப்படம் வந்து ப. ரஞ்சித் அவர்கள் படம் எடுக்கும்போது நீ அவருக்கு போய் நீ படம் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
நிச்சயமா அதுதான் அவர் தொடர்ந்து 2 படங்கள் கொடுத்தார்.
அந்த விமர்சனம் இருக்கு. ஆமா, இப்போ அந்த விமர்சனங்கள் இருக்கு. அப்ப இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருது? இந்த எண்ணம் எங்கிருந்து வருது? இயற்கையாக இருக்கிறது. எழுத்தாளன் இயற்கையானவன், சாதாரணமான படப்பாளி என்றவன் யாரு, எங்கிருந்து வரான்?
படைப்பாளிகள்
எங்காவது தனியா வானத்திலிருந்து குதிக்கிறானா? அவனுடைய சிந்தனையும் அது தனிநபருடைய விஷயம். அது அவங்களுக்கு அவருக்குள்ளாக இருக்கிற ஒரு வெளிப்பாடு. அது அந்த வெளிப்பாட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம், ஒருத்தரை மனம் புண்படாமல் பேசுறது பேசக்கூடாதுன்றது கரெக்ட்.
கண்டிப்பா.
ஆனால் ஒரு எழுத்தாளன் நீ எழுதுறியான்னு கேட்கறது வந்து சரியா இருக்குமா? நீ பாடுறியா அப்படின்னு கேட்கலாமா? நீ சங்கீதத்தை ஏற்றுக்கினியா, நீ உனக்கு சங்கீதம் தெரியுமா அப்படின்னு சொல்றான். அருவியிலிருந்து தண்ணி கொட்டுது, சலசலன்னு கொட்டுது. ஏன் அந்த தண்ணி சலசலன்னு கொட்டுது கேட்பீங்களா?
ஒரு தண்ணி ஒரு சர்ன்னு ஓடுது, ஏன் இது சர்ன்னு ஓடுது, ஏன் சத்தம் போட்டுக்கினே ஓடுது? மீன் துள்ளி குதிக்குது, இந்த மீன் ஏன் துள்ளி குதிக்குதுன்னு கேட்பீங்களா? மீன் போகும்போது விளையாடுது, இந்த மீன் ஏன் விளையாடுதுன்னு கேட்குமா? இது மாதிரி வந்து இயற்கையோட ஒரு ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் வந்து வேறு திசைக்கு மாற்றி வன்மத்தை கக்குகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாற்றல் உள்ளவனாக இருந்தாலும் இந்த வன்மத்தால் நீங்கள் அடிபட்டு போயிடுவீங்க.
நிச்சயமா.
அதனால் அந்த போக்கை தொடர்ந்து வைரமுத்து அவர்கள் வைத்து கொண்டு இருக்கிறார். என்ன சொல்ல போனால் இங்கே இருக்கிற தமிழ் தேசியம், தமிழ் ஒரு பைசா தமிழன் அப்படின்னு அயோத்திதாச பண்டிதர் தான் விட்டார். இங்கே இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் என்னைக்காவது ஒரு நாள் மேடையில் அயோத்திதாச பண்டிதர் தாங்க ஒரு பைசா சூடு சூரணையோடு ஒரு பைசா தமிழன் பத்திரிக்கை வெளியிட்டவர் எந்த மேடையிலாவது யாராவது ஒருத்தர் பேசியிருக்காங்களா? பேசியிருப்பாங்களா? வள்ளுவ பெருந்தகையினுடைய திருக்குறளை யாராவது முன்னுரிமை கொடுத்து கோடிட்டு காட்டி யாராவது பேசுறது உண்டா? எங்கள் வள்ளுவ பெருந்தகை போல வந்து இப்படி ஒரு ஆற்றல் அறிவு இருக்கிறது யாராவது சொல்லியது உண்டா? அவை பாட்டிக்கு நிகரான ஒரு பாட்டி இங்கே உண்டான்னு சொல்லி யாராவது கேட்டது உண்டா? இவங்க எங்கே பிறந்தார்கள், அவங்களுக்கு இருப்பிடம் எங்கேன்னு பார்க்குறீங்களே தவிர எங்கிருந்தால் என்ன இப்படி ஒரு கலைஞனா இவ்வளோ ஒரு அறிவாளியா என்று அவனை வந்து தட்டி கொடுத்து அவனை ஊக்கப்படுத்துவதற்கு ஆள் இல்லாத நிலை ஆதிக்க நிலை. அந்த ஆதிக்கம்தான் இன்னைக்கு அப்படியே தொன்று தொட்டு இன்னைக்கு இசைஞானி இளையராஜாவை பதம் பார்க்குது, பா ரஞ்சித் அவர்களை பதம் பார்த்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் இப்படிதான் இருக்கு.
யாரை திருப்திப்படுத்த வைரமுத்து இப்படி பேசுகிறார்?
அவர் யாரை திருப்திப்படுத்துகிறாருன்றது ஒரு விஷயம் இல்லை. அவர் எதை சொன்னாலும் அவருடைய தமிழ் உச்சரிப்போடு சொன்னால் தப்பு மறைந்து போகும்னு நினைக்கிறாரு. அவர் தமிழ் உச்சரிப்போடு ஒரு தவறுதலை சொல்லிட்டு இது வந்து நான் தமிழா உள்ளாடலோடு பேசுகிறேன், அதனால வந்து எனக்கு வன்மை இல்லைன்னு அவர் நகர்ந்துடலாம்னு நினைக்கிறாரு. அது இல்லை ராஜா, உன்னை விட எங்களுக்கு வந்து நல்லாவே தெரியுன்றது நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் வந்து என்ன சொன்னார், கவிஞர் கண்ணதாசனுக்கு நிகரான கவிஞனை உடனடியாக ஒரு வரிகளை ஒரு இசை மெட்டை சொன்னால் உடனடியாக அதுக்கு வரிகளை எழுத தெரிவிக்க ஆற்றல் கண்ணதாசனை போல நான் ஒருவனை பார்த்ததில்லைன்னு சொன்னார். தப்பு இருக்கு அவருக்கு. ஏங்க, நான் பள்ளியில் படிக்கிறேன், எங்கள் வகுப்பறையில் ஒரு 200 பேர் படிக்கிறான்னா அதில் எனக்கு 2 பேர் தான் நண்பனாக இருப்பான்.
பொதுவாக வந்து என்னன்னா, இளையராஜா சாரை வந்து அவர் ரொம்ப தலைகணம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கு. அது இல்லாம வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து அந்த காப்பிரைட்ஸ் கண்டிப்பா இல்லாம அவர் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சாரு. இதையெல்லாம் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய வெறுப்பை தானே காட்டுது.
அதாவது இசைஞானி இளையராஜா அவர்கள் தனகணம் பிடித்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தலைக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளவில்லை.
ஒரு நாளைக்கு 7 படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு, இசை அமைத்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம உடனே கை தட்டுறோம். ஒரு நாளைக்கு ஒரு படம் வந்து 2.5 மணி நேரம், ஒரு படத்துக்கு 5 மணி நேரம், 5 படங்களுக்கு 7 படங்களுக்கு மெட்டமைச்சிருக்காரு, பின்னணி இசை கோர்த்துருக்காரு. வெள்ளிக்கிழமை வந்துட்டா படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி இத்தனை படங்கள் நான் போனேன், உடனே போட்டு கொடுத்தாரு, நான் அப்படி அப்படி வந்து கை தட்டுறாங்க. அப்போ அவர் வரும்போது ஒருத்தர் கையெடுத்து கும்பிட்றாரு, அவர்கிட்ட பேசணும், அவர் ஒரு சிந்தனையில் போவார். இப்போ போயிட்டு அந்த ரெக்கார்டு மனசுக்கு கவிதை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிடத்தில் வரி மாறிடும், ஒரு செகண்ட்ல மாறி போயிடும், எழுத்து மாறிடும்.
கரெக்ட். ஒரு செகண்ட்
உங்க கூட நான் பேசிட்டு வாங்கண்ணா எப்படிண்ணா எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னம்னா நான் நினைச்ச வரி போயிடும், அது ரெக்கார்ட் பண்ண முடியாது.
போயிடும்.
அப்போது அவர் மைண்டில் ஏதோ ஒன்று வச்சுன்னு வருவார், அப்புறம் சரி அப்படின்ட்டு போவார், அதை யோசனை பண்ணிக்கினே போவார். அதை நீங்கள் தலகணன்னு எடுத்துக்கினா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் அதே பாடல் வெளியே வரும்போது நீங்கள் என்னைக்கு கையெடுத்து கும்பிட்டீங்களோ அன்றைக்கி தான் அந்த பாட்டு வந்திருக்கும்.
ஆமா
நீங்கள் வரும்போது ஆஹா என்ன பாட்டுப்பா அப்படின்னு நீங்களே தான் சொல்லியிருப்பீங்க. அப்போது ஒரு மனிதனோட நிலையை புரிஞ்சு கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது, கண்டிப்பாக தேவைப்படுது. அவர் வந்து விஷ் பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம். நம்மளுக்கு 1008 விஷயம் வரும். ஏங்க ஒரு நிமிஷம் தானங்க கை கட்டி போத்துறேன்னாங்க வந்துட போகுது, ஒரு வார்த்தை பேசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல அவரு என்னவா இருக்கிறாருன்றது அவருக்கு தான் தெரியும், அது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, நீங்கள் எஸ்பிபி அவர்கள் வந்து பாடல் பாடுறது வந்து வழக்கு போட்டார், காப்பி ரைட்ஸ் கேட்டார் அப்படின்னு சொன்னார்.
ஆமா ஆமா, தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு.
அப்போ ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஒரு கச்சேரிக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 பாடல் 4 பாடல் தான் பாடுவார் ஒரு ஆர்கெஸ்ட்ராக்கு போனார்னா. அதுக்கே அவர் வந்து 8 லட்சம் 9 லட்சம் பணம் வாங்குறதா தகவல் இருக்குது சொல்கிறாங்க. நம்ம கூட நிறைய டிக்கெட் வாங்கி போய் பார்த்துக்கிறோம். அப்போது ஒரு 3-4 பாட்டு மேடையில் பாடுறதுக்கு 7 லட்ச ரூபா கிடைக்குதுன்னு சொன்னால் நம்ம வந்து ரசிகர்கள் கேட்குறாங்களே, நாமளும் வந்து காப்பி ரைட்ஸ் கேட்போம் அப்படின்னு தயாரிப்பாளர் பணம் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த இசைக்கு என்ன ஒரு காப்பி ரைட்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு வேணாம்.
கண்டிப்பா.
இப்போது உதாரணமாக வாட்ஸ்அப்பை தயாரித்தவர் இங்கே தான் இருக்கிறார், நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கார், கண்டுபிடிச்சவர். ஒரே செல்ஃபோனில் 2 சிம் கார்டை போடலாம் அப்படின்றத தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் காப்பி ரைட்ஸ் கேட்டிருக்காரு. உலகத்தில் எங்கன்னா ஃபோன் வாங்கினா கூட அவருக்கு 50 ரூபா போட்டுடணும், அவருடைய கணக்கில் 50 ரூபா வந்துடும். கண்டுபிடிச்சதுக்கடா கேட்குறீங்க அப்படி கேட்பீங்களா?
அது பேட்டன் ரைட்ஸ் எல்லாருக்கும் உண்டு இல்லையா?
பேட்டர் ரைட்ஸ் எல்லாரும். அப்போ இது இளையராஜா அவர்கள் கேட்டால் மட்டும் தலகணம் அந்த கணம் இந்த கணம் இது மட்டும் எங்கிருந்து வருது? அவர் கண்டுபிடிச்சதுல அது. அப்போ அவருடைய கண்டுபிடிச்சதுக்கு அவர் காப்பி ரைட்ஸ் கேட்கறதுக்கு என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். இது எல்லாருக்கும் படித்த ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, தெரியாமலா இருக்கு?
நிச்சயமா.
அப்போது ஒரு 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 செல்போனில் 2 சிம்மு போடுறதை கண்டுபிடிச்சதுக்கு முதல்ல ஒரு பணம் வாங்கிட்டாரு.
ம்
நீ தான் முதல்ல பணம் வாங்கிட்டு இப்பயே காப்பி ரைட்ஸ் கேட்குறேன்னு கேட்பீங்களா?
ம்
கேட்க மாட்டீங்கல்ல. அப்போது இளையராஜா அவர்களுக்கு தயாரிப்பில் முதலே பணம் கொடுத்துட்டாரு, இப்பயா காப்பி ரைட்ஸ் கேட்குறான்னு எப்படி கேட்குறீங்க?
ம்.
அதாவது மற்றவங்களுக்கு வந்தால் அது சரி, இவருக்கு சொன்னால் தலகணம்.
இதுதான் சரி. எனக்கு என்னமோ என்னன்னா, வைரமுத்து அவர்கள் வந்து எம்பி ஆகிறதுக்கு ஆசைப்பட்டு இது போல பேசுறாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
அது உங்கள் சந்தேகத்தில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவங்க அரசரபையில் வந்து பல காலமாக வேலை செய்ய, நம்ம அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசுகிறோம், பொது உருவாக பேசுகிறோம், இசையோடு சம்மந்தப்பட்டுறோம், கவிஞர்களோடு சம்மந்தப்பட்டு பேசுகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருத்தரோடு ஒரு கவிஞரோ அல்லது அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களோ ஒருத்தரோடு நெருக்கமாக இருந்தால் அவர் தானாகவே புகழ்ந்து பேசணும். அப்போ தான் காக்கா பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது அரசியலாக இருக்கட்டும், அது நடிகர்களாக இருக்கட்டும், அது நடிகைகளாக இருக்கட்டும், எல்லாரும் ஒருத்தருக்கிட்ட நம்ம இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்குன்றத இயல்பாகவே இருக்குது.
ஆமா, அந்த ஆண்டாண்டு காலம் சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போது வைரமுத்து அவர்களுக்கு இது போன்ற கனவுகள் இருக்கலாம். ஏன்னா அவர் இனிமேல் வந்து ரிட்டையர்ட் ஆக வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாரு, இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாரு.
ரிட்டையர்ட் ஆயிட்டாரு.
அப்போது இது மாதிரி வந்து தேவைப்படுது. என்னடா இது ஒரு இசையமைப்பாளராக இருந்து ஒரு போயிட்டு ஒரு எம்பி ஆகிட்டாரு, நாம் வந்து இத்தனை கவிதை எழுதி பாடி முதலமைச்சருக்கெல்லாம் பாடி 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 பாடிக்கினே இருக்கிறோம், நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு எழுதிக்கினே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பண்ணியிருப்பார். அப்போ அதுக்கான ஆசையில்,
சரி, கடைசி ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், இசையமைப்பாளர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பா உங்களுடைய கருத்தை எதை நீங்க பதிவு செய்ய போறீங்க?
அதாவது நீங்கள் என்னதான் முற்போக்கு பேசினாலும் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறத எப்படியாவது நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. எந்த இடத்துலாவது நம்ம நிறைய பார்த்துருப்போம். நான் என்னென்னா சேரிக்காரனை பார்க்குறியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான அரசியல் இருந்திருப்பாங்க. இது நாங்கள் உங்களுக்கு போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள்லாம் எங்கே இருந்தீங்க, நாங்கள் இன்றைக்கி வந்து இப்படி நீங்கள் இருக்கிறீங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்வாங்க. அப்போது இது எல்லாமே நீங்கள் கொள்கை சார்ந்து இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்குள்ளாகவே அது இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் பிளட்ல இருக்காது. உங்களோட ஆதிக்க மனநிலை அது இருந்துக்கிட்டே இருக்கு, இங்கே இருக்குது. நீ என்ன புலவனாக இருந்தாலும் கூட, கவிஞனாக இருந்தாலும் கூட, உங்களுடைய சாதிய வன்மம் உங்களை அறியாமல் வெளியே வருது, உங்களை அறியாமல் வெளியே வருது. அதுதான் நான் முதலே சொன்னேன். நீங்கள் தமிழ் உச்சரிப்போடு ஜாதின்னு சொல்லுவாங்க, நான் சாதின்னு சொல்கிறேன், அது தமிழ் தான். அதுபோல் நீங்கள் வந்து உங்கள் வன்மத்தை உங்களை அறியாமல் நீங்கள், உங்களுக்கு வயதாகிவிட்டது, உங்களுடைய சிறு பிள்ளைத்தனமான சொற்கள்லாம் இப்போ வருது. நீங்கள் சமீப நடுவில் வந்து நீங்கள் கொஞ்சம் நம்ம வந்து இப்படி அப்படின்னு சொல்லி அடக்கி வச்சு திருப்பீங்க. இப்போ அடக்க முடியாமல் உள்ளுக்குள்ள இருக்கிறது விஷத்தன்மை வெளியே வருது.
உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சாதி மிருகம் வெளியே வருது.
வெளியே வந்து அதுவும் வரிகளா உங்கள் பாஷையிலேயே வரிகளா அப்படியே கொட்டுது. அது
அது வந்து என்னன்னா, அந்த வன்மம் என்பது மொழி வாரியா வந்து இவர் பேசுறாரு.
சாதி வாரியாக தான் பேசுறாரு, மொழி வாரியாக பேசல.
ஆமா,
மொழி வாரியாக பேசுவார். மொழியை பேசுனா தமிழ் தான் பேசணும். அப்போ சாதி எண்ணத்தோடு பேசுறாரு, சாதி வாரியாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால அவருடைய சாதிய வன்மம் வந்து பல இடங்களில் அவர் காட்டியிருக்கிறாரு.
நிச்சயமா. ம்.
அது பல இடங்களில் காட்டியிருக்கிறாரு. இப்போ வேற ஒரு இசையமைப்பாளர் அவர் இப்படி பேசியிருப்பாரா? பேச முடியுமா?
ம். ம்.
வேற ஒரு இசையமைப்பாளர் பேச முடியுமா? அன்னைக்கு பாகவதர் இசையமைச்சாரு, அது வச்சாரு, இவங்க இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க.
அது எப்படி பேசுறீங்க?
கர்நாடக சங்கீதத்தில் இருக்கிறவங்கள சொல்லுவாரா? பாம்பேல இருக்கிற இசையமைப்பாளர்களை சொல்லுவாரா? சொல்ல முடியுமா அவரால்? எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு கிராமத்தில் வந்து பண்ணைபுரத்தில் பிறந்த இளையராஜா மட்டும்தான் நீங்கள் கொச்சைப்படுத்தி பேச முடியும். மற்ற மேற்கத்திய இசை கலைஞர்களை பேச முடியுமா? ஆனால் இன்னைக்கு உலகத்திலே வந்து மிகப்பெரிய சாதனை இப்போ இசையில் வந்து ஏங்க இளையராஜா அவர்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது தரல, பத்மஸ்ரீ விருது தரலாம், என்ன காரணம் சொல்லுங்க? யாராருக்கோ இசைக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்களே, ஏன் அவருக்கு தரல? இசைஞானி இளையராஜா அவர்கள் எம்ஜிஆரோட நெருக்கமாக இருந்தார். அவரோட நெருக்கமாக இருந்த போது கூட அவர் நந்தி எனக்கு இதை கிடைக்குன்னு சொல்லி சுயநலத்தோடு அவர் நடந்துக்கல. அதனால் அவருக்கு வந்து எந்த விருதும் கிடைக்கல. அம்மையார் ஜெயலலிதாவோட நெருக்கமாக இருந்தார். அவங்கள பார்த்தாரு, பேசினார், அவங்க டிவிக்கு கொஞ்சம் பெருசாகணும்னு சொல்லி ஏதோ ஷோ நடத்தினார். அவங்களாண்ட இருந்து எந்த இதுவும் வாங்கிக்கல. கலைஞரோட பேசியிருக்கிறாரு. கலைஞர் தான் இசைஞானிகள் கொடுத்தாரு. அவரையே வந்து ராஜா பண்ணிக்கணும், இவரை மாதிரி இடம் வாங்கி வீடு கட்டிக்கணும் இப்போ பந்தாவாக இருந்திருக்கலாம். ஆனால் அது செய்யலையே, கொடுக்கலையே. நீங்கள் டெய்லி ஃபோன் பண்ணிங்கன்னு, ஐயா நீங்கள் இப்போ இப்படி எழுதியிருக்கிறீங்க, அப்படி எழுதியிருக்கிறீங்க, இது பண்ணியிருக்கீங்க, நான் உங்களுக்கு கவிதை இருக்கிறேன், அப்படி கவிதை இருக்கேன், இப்படி எது இப்படி நீங்கள் இருக்கிறீங்க. அது உங்கள் விருப்பம், அது அவர் விருப்பம். நீங்கள் அவர் விருப்பம் தான் தலைக்கணன்னு எப்படி சொல்லுவீங்க? அதுக்காக உங்களுக்கு வந்து நவுந்துக்குன்னு வந்தாதான் உங்களுடைய எண்ணங்கள் என்ன? தலைக்கணன்ற சொல்கிறது என்னங்க? என்னை பார்த்தா மதிக்காம போகிறான், என்னை பார்த்தா வணங்காமல் போகிறான், என்னை பார்த்தா கும்பிடாம போகிறான், அதுதானே நீங்கள் தலைக்கணன்றீங்க. நான் ஏன் கும்பிடணும்னு கேட்குறேன்? நான் ஏன் கும்பிடணும்? அப்போ உங்களுக்கு இதுதான் சிக்கல். அப்போது நீங்கள் சாதி வன்மத்தோடு இருக்கிறீங்க, இதுல அதில் மாற்று கருத்தே இல்லை.
நிச்சயமா வந்து இந்த கலைத்துறையில வந்து இந்த போக்கு வந்து இத்துடன் முற்றுப்புள்ளி வைத்தால் உண்மையிலே வந்து அந்த கலைஞனுக்கு செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையா நம்ம பண்ணுவோம். இது நீண்டக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்மளோடு வந்து இவ்வளவு நேரம் தன்னுடைய கருத்தை ஆணித்தரமா பதிவு செய்த நண்பர் பகலவனுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. ரொம்ப நீண்ட இடைவேளைக்கு பிறகு நல்ல ஒரு தகவலுக்கு என்னை அழைத்து பேசியதுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றி.